ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம மணத்தக்காளி வத்தல் வந்து வீட்டிலையே எப்படி சுலபமாக தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது போல் நம்ம ஈஸியாக வீட்டிலையே நம்ம செடி வந்து வீட்டு தோட்டத்தில் வளர்ந்துச்சுன்னா எடுத்து நம்ம வத்தல் வந்து பத பதப்படுத்தி இது போல் நீண்ட நாட்களுக்கு ஒரு வருடம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. இதை நம்ம கடைகளில் போய் கேட்டோம்னா வத்தல் வந்து வெறும் கல் மண்ணோட சுத்தம் இல்லாமையும் இருக்குங்க. நம்ம நீட்டாக சுத்தமாகவும் நம்ம இது போல் வீட்டில் தயாரிக்கலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறத வேஸ்ட்டு பண்ணாமல் எடுத்து வந்து செய்யலாங்க. அதுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து செடியில் தோட்டத்தில் இருந்த காய்கள்லாம் வந்து பறித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இது போல் சுத்தமாக க்ளீன் பண்ணி பழங்க எல்லாமே சேர்த்தியே நம்ம போடலாங்க. பழமெல்லாம் வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க, அதையும் சேர்த்தியே நம்ம வத்தல் போடலாங்க, எதுவும் ஆகாது. நல்லா தண்ணியில் அலசி க்ளீன் பண்ணி கல் மண்ணெல்லாம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை நம்ம காம்பெல்லாம் எடுக்க வேண்டியது இல்லைங்க, காம்போடவே யூஸ் பண்ணலாங்க. காம்பு வந்து மெலிசாத்தான் இருக்குங்க. காம்பு இல்லாமல் இருந்தால் தான் வெந்து வர்றப்போ வந்து அதுக்குள்ளேருந்து விதைகள்லாம் வெளியேறாமல் இருக்குங்க. மெலிசாக இருக்கிறனால நம்ம அப்படியே அதை யூஸ் பண்ணலாங்க. இப்போ நாம் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அடுப்பில் வாணலி வச்சுட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாங்க. அந்த காயை மட்டும் நம்ம அந்த வாணலியில் வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா கழுவி அலசிட்டு இது போல் தண்ணி இல்லாமல் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்த்தாமல் நம்ம காயை மட்டும் வாணலியில் சேர்த்துக்கலாங்க. போய் இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் சால்ட்டு எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு தண்ணி விட்டு வருங்க, அதனால் நான் கல்லுப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்துனா நம்மளுக்கு கரைஞ்சி வந்துருங்க. இப்போ இதை நம்ம தண்ணி இல்லாமல் இருக்கனால இந்த மாதிரி குலுக்கி சிம்மில் ரொம்ப அடுப்பு வந்து பாருங்கள் நல்லா சிம்மில் வச்சுருக்கிறேங்க. நான் சிம்மில் வச்சு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாங்க. சூடு ஏறினாலே நம்மளுக்கு அந்த உப்பு கரைஞ்சி வந்துருங்க, காய் நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. தட்டு வச்சு இதை மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் வந்து நம்மளுக்கு காய் சூடாகி வந்த முன்னாடி சிம்மில் தான் வச்சுக்கிறேங்க. அதனால் ரெண்டு நிமிஷம் அங்கே சூடாக இருக்குது. சூடாகி வந்த முன்னாடி நம்ம இதை திருப்பி குலுக்கி விட்டுக்கலாங்க. மேலே இருக்கிற காய் அடியிலையும் அடியில் இருக்கிற காய் மேலேயும் வர மாதிரி இது மாதிரி குலுக்கி விட்டுக்கலாங்க. நம்ம குலுக்கி விட்டுட்டு திருப்பி ஒரு ஒரு நிமிஷம் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் திருப்பி அந்த மேலே இருந்த காயெல்லாம் சூடாகிற அளவுக்கு நம்ம அதை மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் கரைஞ்சி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. காய் வந்து ரொம்பையும் வெந்துடக்கூடாதுங்க. ரொம்ப வெந்துச்சுன்னா நம்மளுக்கு விதைகள்லாம் வெளியே வந்துருங்க. இப்போ நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா ஆவி பிடிச்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே நம்மளுக்கு நல்லா சீக்கிரமாக வந்து காயுங்க. உப்பும் வந்து நம்மளை கல் கல்லுப்பு தான் சேர்த்தி இந்த பாருங்கள் கரைஞ்சி வந்துருச்சுங்க. உப்பு கரைஞ்சி கொஞ்சமாக தண்ணி கூட வந்திருக்கு பாருங்கள் அதிலிருந்து காயிலிருந்து. அதனால தான் நான் தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொன்னேங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இது போல் ஒரு தட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம காய வைக்கிறதுக்கு இந்த காய் வந்து நம்ம தண்ணி இல்லாமல் அரிகரண்டியில் எடுத்து இது மாதிரி சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் நம்ம இது மாதிரி நம்ம அரிகரண்டியில் எடுத்தோம்னா எல்லாம் வடிஞ்சு வந்துருங்க. தண்ணி இல்லாமல் நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க. மணத்தக்காளி காய் வந்து நம்மளுக்கு வயிறு புண்ணு, வாயிறு புண்ணு, அல்சரு எது இருந்தாலும் குணமாக்கக்கூடிய சக்தி இருக்குது. நிறைய இதில் வந்து நோய் சக்தி அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியுங்க. அதனால் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம கிடைக்கிற பொருள் இது போல் பதப்படுத்தி யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், நிறைய உள்ள ஒன்றும் தண்ணி இல்லைங்க, இந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. நம்ம இதை நல்லா இப்படி பரத்தி விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக வர மாதிரி சமமாக இந்த மாதிரி நம்ம பரப்பி விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம பரப்பி விட்டுட்டு ஒரு நாள் நல்லா கோடை வெயில்னால் ஒரு நாள் காலையில் நீங்கள் வந்து வெயில் வந்தவுடனே காய வச்சிங்கன்னா ஒரே நாளையில் காஞ்சிருங்க. திருப்பி கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா நல்லா இப்படி நொறுக்கணும்னா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு காய வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் காஞ்சாலே நல்லா காஞ்சிருங்க. காய வச்சு எடுத்து வச்சிட்டா ஒரு வருஷம் ஆனாலும் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அப்படியே இருக்குங்க.
இதை நான் இது போல் வெயிலில் காய வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காட்டின மாதிரி கா நம்ம வந்து காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு எடுத்துக்கலாங்க.
ரெண்டு நாள் காய வச்சு எடுத்தோம்னா இது போல் நம்மளுக்கு மொறு மொறுன்னு வத்தல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், அதை நான் நசுக்கி காட்டுறேன். நசுக்குனிங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி மொறு மொறுன்னு நல்லா பொடிஞ்சு வந்துருங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிற அளவுக்கு நம்ம காய வச்சு இதை ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்களும் இது போலயே வேஸ்ட்டு பண்ணாமல் வீட்டில் இது போல் வத்தல் தயாரித்து ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணலாங்க. எப்படி தயாரித்து பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம த சந்திக்கலாங்க.